ஹாய் காய்ஸ், இது உங்கள் Sri Velan TV. பார்த்தீங்களா, A V R ரவுண்டானுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே பாருங்கள், அழகழகான ஊஞ்சல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஊஞ்சல் பற்றி கேட்க வந்திருக்கோம் ஐயா கிட்ட. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் ஒரு பெரியவங்க வந்து ஒரு டயர்டாக இருக்கிறாங்க, ஒரு ரொம்ப தூரம் லாங்கில் போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஈஸியாக இதில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஊஞ்சல் வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி பண்ணுறாங்க, இதை பற்றின நிறைய விஷயங்கள் ஐயாட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம், உங்கள் பேருங்க ஐயா?
சொல்லுங்கள் ம் சொல்லுங்கள். என் பேர் சிவா.
ஐயா, எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த ஊஞ்சல் தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
அது சுமாராக இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ஊஞ்சல் தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
இதே ஒன்று தான்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, எப்படி இதை ஆரம்பிச்சீங்க?
என்ன நாங்கள் சொந்த ஊர் வந்து ஆந்திரா.
சரிங்க ஐயா.
ஆந்திராவிலேருந்து வந்து இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இங்கே தான் இருந்தோம். இதுக்கு முன்னாடி ரோட்டுக்கு அந்தாண்ட இருந்தோம். இப்போ வந்து இங்கே தான் இருக்கிறோம்.
சரிங்க
இருபத்தஞ்சி வருஷமாக ஆனால் இதே தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க
ஆமாம், பெரம்பில் சின்ன ஊஞ்சல், பெரிய ஊஞ்சல், சாறு, பெரம்பு ஊஞ்சலில் நிறைய மாடல் வந்து நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். எந்த மாடல் வேணாலும் அந்த மாடல் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஐயா. இப்போ இந்த பெரம்பு இருக்கு இல்லைங்களா, இது எப்படி செய்கிறீங்க, இதை பற்றின தகவல் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் அதாவது வந்து இது மேக்ஸிமம் ஒரு ஆளால் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஃப்ரேம் ஒருத்தர் அடிக்கணும், நெட்டு குச்சி ஒருத்தர் அடிக்கணும்.
ம் ம்
அது வந்து மொத்தம் மூணு பேர் இருந்தால் தான் இந்த வேலை வந்து கண்டிப்பாக முடியும்.
சரி.
இந்த வேலைக்குன்னா கிடையாது, எல்லா ஊஞ்சலும் பண்ணுறதுக்கு ஒரு ஆளால் கண்டிப்பாக பண்ண முடியாது.
ம்
ஃப்ரேம் அடிக்கிறது ஒருத்தர், நார் கட்டுறது ஒருத்தர், நெட்டு ஃப்ரேம் அடிக்கிறது ஒருத்தர், அடப்பு அடிக்கிறது ஒருத்தர், இப்படி ஒவ்வொருத்தர் மொத்தம் மூணு நாலு பேர் கலந்தால் தான் இது ஒரு பொருளை வந்து முழுசாக உருவாக்க முடியும்.
ம்
ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது.
அதாவது இது நாம் பார்க்கும்போது ஒரு சின்ன விஷயமா தான் இருக்குது, ஆனால் இதை செய்கிறதுக்கே ஒரு மூணு நாலு பேர்னாச்சும் தேவைப்படுது.
ஆமாம், அப்படி இல்லாமல் தான் இந்த வேலை வந்து கண்டிப்பாக முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இது மிஷினில் வச்சு பண்ணுறது ஒன்றும் கிடையாது. அதாவது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று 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 வந்து ஆணி வச்சு பண்ணணும். இப்போ இது ஒரு ஆளே எடுத்துக்கிட்டாங்கன்னா ரெண்டாவது ஒரு நாள் இது பண்ணாங்கன்னா ரெண்டாவது நாள் பண்ணுறதுக்கு முடியாது.
ம் ம்
காரணம் என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப அல்பாக இருந்துடும். அதனால் ஃப்ரேம் அடிக்கிறது ஒருத்தர், ஃப்ரேம் வளைக்கிறது ஒருத்தர், ஆணி அடிக்கிறது ஒருத்தர், நார் கட்டுறது ஒருத்தர், இப்படி மாறி மாறி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு வேலை இருந்தால் தான் கண்டிப்பாக அது வந்து முடியும்.
ம்
அப்படி இல்லை ஒரே ஒரு ஆள் பண்ணோம்னா கண்டிப்பாக அது முடியாது. அதனால தான் நாலு பேர் எடுத்துக்கிறோம் அது.
சரி, ஓகேங்கப்பா.
ம்
இந்த ஒரு சேர் செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் மேக்ஸிமம்?
அது எல்லா பொருளும் ரெடியாக இருந்துச்சுன்னா க அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணி நேரம் மேலவே ஆகும்.
அதாவது எல்லா பொருளும் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
கையில் வச்சுருந்தோம்னா அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே வந்து ரெடி பண்ணிடலாம்.
இந்த ஒரு சேர் செய்யறதுக்கு மேக்ஸிமம் அஞ்சு மணி நேரம் தேவைப்படுது.
ஆமாம், நாலு பேர் இருக்கணும்.
ம் ம்
அஞ்சு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே கண்டிப்பாக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அது வந்து முடியும். அப்படி இல்லைன்னா வந்து முடியாது. ஏன்னா ரொம்ப டைம் எடுக்கும்.
சரி, ஓகே. இப்போ இந்த ஊஞ்சல் சேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை நாளைக்கு தாங்கும் வீட்டில் வாங்கி வச்சுருந்தா?
அது கே அது இருக்குது. அதில் வந்து ரெண்டு ரெண்டு குவாலிட்டியில் இருக்குது. நல்லா ஹை குவாலிட்டிலாம் வாங்கினோம்னா பெரம்புங்கிறது வந்து எத்தனை வருஷம் போனாலும் ஒன்றும் பிரச்சனை ஆகாது.
ம்
இப்போ இந்த பெரம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து எத்தனை வருஷம் வேணாலும் கேரண்டி இருக்குது.
ஆ
இருபது முப்பது வருஷம் கூட கேரண்டி இருக்குது.
ம்.
இந்த நார் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஒன்று ரெண்டு அது ரிப்பேர் ஆகும், அது மறுபடியும் ரிப்பேர் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் மேட்ரு கிடையாது.
இப்போ மேலே கட்டிடுறீங்களா ஊஞ்சல், இதுவும் இதுவும் எல்லாம் ஒன்று தானா இல்லை அது வேறு ஊஞ்சல்?
ம் எல்லாம் எல்லாமே ஒரே இதுதான். பெரம்பு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஊஞ்சலுக்கு வந்து ஒவ்வொரு பெரம்பாக மாறும். இப்போ இந்த பெரம்பு இந்த பெரம்பு ஒன்று தான்.
ஓகே.
அந்த பெரம்பு வந்து வேறு நல்ல குவாலிட்டியான பெரம்பு, அது கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும்.
ம். ஓகே. அந்த அந்த ஒயிட் கலராக இருக்கிறது கொஞ்சம் குவாலிட்டி கம்மி.
அதுக்கு அதுக்கு அது அப்படி கிடையாது.
ஆ
ஒவ்வொன்று சீவி போட்டுருவோம், ஒவ்வொன்று சீவாமல் அப்படியே முழுசாக போடுறது.
சரி சரி.
ஸ்ட்ரென்த்துலேயே நமக்கு தெரிவிக்கும். அதாவது இந்த இந்த பெரம்பு வந்து இதுக்கு பேர் வந்து முட்டு பெரம்பு, நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்கும்.
ம்
மெலிசாக போட்டாலும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
ம்
அந்த பெரம்புங்கிறது வந்து கொஞ்சம் மொத்தமாக போட்டாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங் வந்து கம்மியாக இருக்கும். அதான் வித்தியாசம், வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இந்த இந்த ஊஞ்சலையே வந்து ஒவ்வொரு ஊஞ்சல் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. இப்போ இது ஒரு மாடலு, அதுக்கப்புறமா அது ஒரு மாடலு, அந்த மாதிரி ஒன்று நிறையா மாடல் இருக்குது.
ம். சரிங்க. இந்த இப்போ அந்த பெரிய ஊஞ்சல் எவ்வளோ ரேட்டு ஆரம்பிக்குது, சின்ன ஊஞ்சல் எவ்வளோக்கு ஆரம்பிக்குது?
சின்ன ஊஞ்சல் வந்து ஆயிரத்தி இரநூறுபா கிட்டேருந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் இருக்குது.
சரி
பெரிய ஊஞ்சல் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா கிட்டேருந்து அது இருக்குது, ரொம்ப எட்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒம்பதாயிரரூபா வரைக்கும் இருக்குது.
சரி, ஓகே.
அதிலே மாடலு, வெயிட்டு, டிசைனு எல்லாம் பொறுத்து ஒவ்வொன்று மாடலும் ஒவ்வொரு வேலையில் இருக்குது.
அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா வெயிட்டுக்கு தகுந்த மாதிரியும் அதோட டிசைனுக்கு தகுந்த மாதிரியும் தான் ரேட்டு.
ஆமாம், வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், அந்த மாடலுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், நமக்கு உட்காரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா கைப்பிடி இருக்காது, வெயிட் கொஞ்சம் கம்மியாக தாங்கும், உட்காரத்துக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி சைடில் கைப்பிடி வச்சு எடுத்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா கைப்பு உட்காரத்துக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதோட ஹெவியாக வாங்கினீங்கன்னா அதோட இன்னும் அதிகமாக வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
சரிங்கப்பா. இப்போ வந்து ஊஞ்சல் வந்து நிறைய வீட்டுக்கு தேவைப்படுதுன்னு வைங்க.
அதாவது நூறு நூறு கிலோ வெயிட் தாங்கிறது இருக்குது, எண்பது கிலோ வெயிட் தாங்கிறது இருக்குது, நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கிறது இருக்குது. மேக்ஸிமம் ஹெவி ஊஞ்சலெல்லாம் பார்த்தோம்னா இரநூத்தம்பது முந்நூறு கிலோ வெயிட் தாங்கிறது கூட இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணி விற்க முடியாது. ஏன்னா ரொம்ப ரேட் ஆயிரும் அது.
ஊஞ்சல் இருக்குல்ல, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் குழந்தை ஆமாம் குழந்தைங்களுக்கு அதாவது வந்து இது வெயிட் வந்து இருபது முப்பது கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும்.
குழந்தைகளுக்கு அது.
ரெண்டு குச்சி போட்டிருந்தோம்னா அது ஒரு ரேட் வரும். இந்த மாதிரி சிங்கிளாக வந்துச்சுன்னா அது ஒரு ரேட் வருது.
ஓகே.
இதுலேயே கொஞ்சம் மீடியமாக போட்டோம்னா அது ஒரு ரேட் வரும்.
ம்.
அதே மாதிரி சாரும் ரெண்டு ஆமாம் ரெண்டு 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 கைப்பிடி வச்சு போட்டோம்னா ரவுண்டு அது ஒரு ரேட் வரும்.
குட்டி சேரு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ம்
அதில் சிங்கிளாக போட்டிருந்தோம்னா அது ஒரு ரேட் வரும்.
ம்
இப்படி ஒவ்வொரு மாடலும் வந்து ஒரே ஒரே சைஸாக தான் இருக்கும்.
ம்
ஆனால் வெயிட் அதிகமாக தாங்கிறது, கம்மியாக தாங்கிறது, அதில் பெரம்பு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கிறது, கம்மியாக இருக்கிறது, இப்படி தான் வரும்.
ம்.
வித்தியாசம் வந்து இரநூறுபா முந்நூறுபா வித்தியாசம் இருக்கும் சின்னதுக்கு பெருசுக்கு அப்படி.
அதாவது இந்த ரெண்டு குச்சி போட்டிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி வரும், ஒரு குச்சின்னு அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இதில் எத்தனை வயசு குழந்தைங்க மேக்ஸிமம் உட்காரலாம்?
இது அதாவது வந்து இதுக்கு வெயிட் தாங்கிறத பொறுத்து தான் முப்பது கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும்.
ஓகே.
இந்த தலை வந்து இடிக்கிற வரைக்கும் உட்காரலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஆனால் மேக்ஸிமம் வந்து பத்து வருஷம் வரைக்கும் வரும். நான் பத்து வயசு பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு குழந்தைங்களும் உட்காரலாம்.
ம் ம்.
அதில் வந்து எந்த ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ம்
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு முதல் கொண்டு ஊஞ்சல் வச்சிருக்காரு. பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு. நான் உட்காந்து தாங்குமா? வேணாம், உடஞ்சிடும்.
கண்டிப்பாக தாங்கும்.
ஆ தாங்குமா?
நான் மா நான் மாட்டி உட்கார வைக்கிறவங்கள நீங்கள் உட்காருங்க.
நான் எண்பது கிலோ
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இது மாட்டுறேன், அப்படியே உட்காந்து பாருங்கள்.
காய்ஸ் ஐயா பார்த்தீங்கன்னா சவால் வர்றாரு, நான் மாட்டுறேன் வேணா உட்காந்து காமிங்கன்னு.
அந்த அளவுக்கு வந்து வெயிட் தாங்கும். உட்காரலாம், அது ஒன்றும் மேட்ரு கிடையவே கிடையாது. நான் வேணா அப்படியே சும்மா மாட்டுறேன், சும்மா அப்படியே உட்காந்து பாருங்கள், அந்த என்ன இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் சொன்னதிலே சந்தோஷம்.
இல்லை இல்லை நான் இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ம எல்லா நானும் அப்படி தான் பத்து ரூபா பொருள் வாங்கணும்னாலும் பயமாக தான் இருக்கும், அதை தாங்கம்மா தாங்காதான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாட்டி செக்கப் பண்ணி பார்த்துட்டா பிரச்சனை இல்லாமல் போச்சு.
ஆ சரி விடு காய்ஸ், ஐயாக்காகவே ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துருவோமா? மேலே பாருங்க கட்டியிருக்காரு, ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துருவோம்.
ம் உட்காருங்க. நான் செயின் இல்லை நான் செயினில் மாட்டுறேன், உட்காந்து பாருங்கள்.
ஓகே காய்ஸ் பார்த்துடலாம் வாங்க.
சரிங்களா? ஆ வாங்க வந்து
இது முப்பது கிலோ வரையும் தாங்குனாரு. நான் வந்து நான் உட்காந்தா இது தாங்குமா வெயிட் அப்படின்னு அவர் கேட்டிருந்தேன். நீங்கள் கண்டிப்பாக உட்காருங்க. ஆனால் நான் எண்பது கிலோ காய்ஸ், எண்பது கிலோ இருக்கேன். சும்மா இல்லை, முப்பது கிலோ எங்கே இருக்குது, எண்பது கிலோ எங்கே இருக்குது. நீ உட்காந்து பாருப்பா, நான் காட்டுறேன், என் ஊஞ்சல் தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி வாங்க ட்ரை பண்ணி பார்த்துருவோம்.
உட்காருங்க உட்காருங்க.
ஆ ஒரு மாதிரி தான் இருக்குது.
நீங்கள் நீங்கள் அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
அப்படியே தாராளமாக உட்காரலாமா?
அதெல்லாம் பயப்படாதீங்க.
காய்ஸ் சா எதிர்பார்க்கவே இல்லை காய்ஸ். இங்கே பாருங்களேன் எந்த லெவலில் தாங்குதுன்னு. ஐயா ரொம்பவே குவாலிட்டியாக தான் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த ஊஞ்சல் செய்யறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இது கம்மி டைம் தான் ஆகும், கம்மி டைம் தான் ஆகும். ரெண்டு பேர் இருந்தாலும் வேலை முடியும்.
காய்ஸ் இங்கே பார்த்தீங்களா, அவர் சொன்ன மாதிரியே ஜெயிச்சிட்டாரு. எப்படி தாங்குது பாருங்களேன். கேமராமேன் சார் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?
பார்க்குறதுக்கு சின்னதாக தான் இருக்கும், ஆனால் நல்ல குவாலிட்டியான பெரம்பில் போட்டோம்னா அந்த அளவுக்கு வந்து வெயிட் தாங்கும்.
ஆ ஓகே ஓகே காய்ஸ், உண்மையாலுமே சூப்பராக இருக்குது காய்ஸ். ஸோ காய்ஸ் நம்ம ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊஞ்சல் மட்டும் இல்லை, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றி நான் நிறையா டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மண் பொருள்.
மண் பொருளா?
ஆமாம், இது வந்து தெராக்கொட்டை மண். இது நம்ம வந்து யாரும் இங்கே வந்து யாரும் பண்ண முடியாது, நம்ம வாங்கிட்டு தான் வரணும். அது நம்ம ராஜஸ்தான்லேருந்து வாங்கிட்டு வந்து அது மேலே நான் அது வந்து நம்ம அப்படியே விற்கிறது.
ம் இது இது ராஜஸ்தானில் மட்டும்தான் கிடைக்குங்களா இல்லை வேறு எங்கே கிடைக்கும்?
கண்டிப்பாக கிடைக்கிறது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனால் உருவு பண்ணுறது மட்டும் ராஜஸ்தானில் மட்டும்தான் இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம வீட்டில் இது ஷோகேஸில் வச்சுட்டா ரொம்ப அழகாக அழகாக இருக்கும்.
ஆமாம், அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் தண்ணி ஊற்றி பூ போட்டு வச்சோம்னா நான் பயங்கரமான அழகாக இருக்கும் வீட்டில். எல்லாமே வந்து பியூர் மண் பொருள் தான். இதில் வந்து செராமிக்ஸு வேறு எதுவுமே மிக்சிங் வந்து ஆயிருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இருக்காது. மிக்சிங்கும் இதை வந்து பண்ண பண்ணாலும் நான் கண்ண கண்டிப்பாக வந்து அதை எடுத்துகிட்டு வந்து மட்டும் கண்டிப்பாக வியாபாரம் பண்ண மாட்டேன். இங்கே இருக்கிற எல்லா பொருளுமே வந்து பியூர் தெராக்கொட்டையில் மண் பண்ணுற ஒரு பொருள் தான்.
சரி கைஸ், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் தொட்டி இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக முன்னாடி மீன் மாதிரி வடிவமைச்சிருக்காங்க.
ம்
அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா யானை, அப்படியே நாலு சைடுலும் பார்த்தீங்கன்னா யானை இருக்க மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கே நம்ம வந்து எவ்வளோ ரேட்டுனாலும் பரவாயில்ல கொடுத்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அழகாக பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மணி தான் பார்த்துட்டு இருக்கோம். மணி பாருங்களேன் எவ்வளோ அழகழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள் பச்சை கலரு ரெட் கலர்னு சொல்லிட்டு அழகாக அடிச்சிருக்காங்க, சூப்பராக இருக்குது. கீழே பார்த்தீங்களா எப்படி நல்லா மணி அடிக்குதா, சேலை மணி மாதிரி. காய்ஸ் அதுவும் இல்லாம அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பாருங்கள் புத்தர் சிலை வச்சிருக்காரு ஐயா. புத்தர் சிலை இருக்குது, அந்த தலை மட்டும் இருக்குது. ஸோ இங்கே பாருங்களா பக்கத்தில் பாருங்களா குதிரை. நம்ம அந்த காலத்தில் சின்ன வயசுல குதிரைனா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த குதிரையை எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள், அப்படியே மண்ணிலே எவ்வளோ சூப்பராக இருக்குது.
லைட் லாக்கர் லைட் வச்சு லைட் வச்சுருக்கோம், தீபம்
ஐயா பாருங்க காமிக்கிறாரு தீபம். அதாவது இதில் சூப்பராக இருக்கும் தீபம், சென்டரில் தீபம் ஏற்றினா கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம வீட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா அழகாக இதை மாட்டிட்டு நீங்கள் அதில் சென்டரில் விளக்க வச்சு தீபம் ஏற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும் கைஸ்.
எண்ணெய் ஊற்றி தீபம் வச்சுருக்கோம். மேலே மாட்டோம்.
உங்களுக்கு லாங்லேருந்து பார்க்கும்போது ஒரு ஒருத்தர் லாங்லேருந்து பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அட்ராக்ஷனாக இருக்கும்.
நூற்றம்பது ரூபா இருக்குது, நூற்றி பத்து ரூபாவில் இருக்குது, முந்நூற்றம்பது ரூபா இருக்குது, ஐநூற்றம்பது ரூபா. ஒவ்வொரு மாடலு லாந்தரு, தண்ணி குடிக்கிற ஜெக்கும், தண்ணி பாட்டிலும், ஸ்டாண்டும், உருளியும், எல்லா பொருளும் எல்லா மாடலும் இருக்கும்.
ஸோ ஹாய் கைஸ், இது உங்கள் Sri Velan Tv. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஏவிஆர் ரவுண்டானுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் செய்கிறாங்கல்ல, அங்கே தான் வந்து நிறையா டீட்டெயில் நம்ம கேட்டு தெரிஞ்சிட்டோம். கைஸ், இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் சேலத்தில் இருக்கிற சுற்றி இருக்கிற எல்லாரும் ஒரு நாள் ஏவிஆர் ரவுண்டான்கிட்ட வந்தீங்கன்னா நம்ம ஐயா கடை வந்து பாருங்கள். வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள் நிறைய வச்சிருக்காரு. முன்ன பின்ன எவ்வளோ பட்ஜெட் கம்மி ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் உங்களுக்கு வேணும்னா கம்மியாக குறைச்சி கூட தருவார். கண்டிப்பாக அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.